Hello everyone, Assalamu alaikum. Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிற ரெசிபி வந்து கறி கொச்சிக்கா ஃபில்லிங் உண்டு. வாங்க எப்படி செய்யணும் பார்ப்போம். இந்த ஊரில் எங்களுக்கு கறி கொச்சிக்கா கிடைக்கிறது வந்து சரியான கஷ்டமான வேலை. அப்போ மேலே கிடைச்சதே பெரிய விஷயம். நீ அதுலேயும் இது வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் மாதிரி இருக்குது. நான் வந்து எடுத்துக்கிறேன் வந்து 8 இல்லாட்டி 10 போல தான் எடுத்துக்கிறேன். ஒரு எங்களுக்கு தேவை ஒரு 2 மீடியம் சைஸ் கிழங்கு 2 இந்த மாதிரி வெட்டி போட்டேன்டாக்கா சுருக்க வெந்துரும் சுட்டி கிழங்க வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு அதுக்கு மீன் டின் வந்து டின் மீன் எடுத்துக்கிறேன் ஒரு டின். இப்போ நாங்கள் கறி செய்கிறதுக்கு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் சரி எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை நல்லா அரிஞ்சு அதை போட்டு ரம்பம் ஒரு துண்டு போட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று போட்டு வதங்க விடணும். 2-3 துண்டு கருவேப்பட்டை போடணும் மேலே. அதையும் சேர்த்து கொஞ்சம் வதங்க விட்டுட்டு இடித்த மிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் போல் போடணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் போல். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து உப்பு வந்து போடக்குள்ள பார்த்து போடுங்க, மிச்சம் போட்டுருவான்னு வேண்டாம். மீன் டின்லேயும் இது உப்பு கூட இருக்கிற சுற்றி டேஸ்ட் பார்த்துட்டு போடுங்க. கரம் மசாலா இன்ச்சுன்னா 1 டீஸ்பூன் போல் போடுங்க. இல்லாட்டி இந்த கருவேப்பட்டை ஏலக்காய் கலாம்பூர் அதெல்லாம் சேர்த்து நல்லா இடித்து பவுட்ரு பண்ணாது அதால் ஒரு 1/2 டீஸ்பூன் சரி போடுங்க. மீன் நல்லா இந்த பொடியாக்கி வச்சுக்கி அதை எடுத்து போடுங்க அதில். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு கிழங்கு அதையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணுவோம். மீன் கிழங்கெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணது போகிறோம் பாருங்கள். உப்பு போதுமெண்டா ஓகே, இல்லாட்டி கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள். இடித்த மிளகு வந்து 1 டீஸ்பூன் போடுங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இடித்தது போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். டேஸ்ட் பார்த்துக்கோங்க உப்பு. இது பாதி தேசிக்காய் புளிஞ்சு விடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லாட்டி ஒரு ஒரு இடம் புளிப்பு இது கரெக்டாக இருக்காது.
இப்போ கொச்சிக்காய் எடுத்து கத்தியால் ஒரு லைன் ஒன்று போட்டு உலுக்கிக்கிற சீட்ஸ் எல்லாம் வெளியே எடுக்கணும். சின்ன கொச்சிக்காய் இருந்தால் நல்லா ஆயிக்கும், பெரிய கொச்சிக்காய் இருந்துச்சுன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை. அதை ஒரு ஒரு பெரிய துண்டு துண்டாக வெட்டியாவது இதே மாதிரி சேம் செஞ்சு பொரிச்செடுக்கணும். பார்த்து கூடிய வெட்டி கொள்ளாமல் அப்புறம் என்ன பார்க்குறதுக்கு இதாக ஆயிக்காது, பசங்க ஆயிக்காது. ஆயிஷுட்டு பார்த்து பத்திரமா இதாகுங்க. எனக்கு பார்த்து அது மாதிரி செஞ்சு எனக்கு தான் ஃபினிஷிங் இது பார்க்குறது பசங்க ஆயிக்கும். இந்த மாதிரி எல்லா சீடையும் வெளியே எடுத்துகிட்டு கொஞ்சம் கழுவி எடுக்கணும். தண்ணியை வடி விட்டுட்டு அப்புறம் தான் ஃபில் பண்ணுவோம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிடுங்க. இதே மாதிரி டேஸ்டியான கொச்சிக்கா ஃபில்லிங் கட்லட்டுன்னு செல்லும் இதுக்கு பார்ட்டியிலும் சரி இருந்துச்சுன்னா பார்ட்டிகளுக்கு சேர்த்தும் நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் சார் சாப்பாடு ஒழிக்கிற நேரத்துக்கு செஞ்சாலும் நல்லா இருக்கும், இல்லாட்டி பர்த்டே பார்ட்டிகளுக்கு செஞ்சாலும் நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் நல்லா பிடிக்குமேன்னு நினைக்கிறேன். இது மாதிரி கரண்டியால் சரி ஃபில் பண்ணோம் மேலும், இல்லாட்டி கையால் சரி ஃபில் பண்ணோம் மேலும், அந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. நல்லா கையால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி உழுக்காக்கி விடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணி எடுத்து ஓரமாக்கி வச்சுட்டு இப்போ இதை நாங்கள் டிப் பண்ணுறதுக்கு பேட்டர் ஒன்று ரெடி பண்ணணும். நாங்கள் மாவு ஒரு ஹாஃப் கப்பும் கார்ன்ஃப்ளவர் இது ஹாஃப் கப்பும் போட்டு அதில் ஒரு முட்டையும் உடச்சி ஊற்றி உப்பு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா பீட்டரால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். கட்டி புலாமல் மிக்ஸ் பண்ணணும். அப்படியே கடைசிக்கு இப்போ அது தேலவாடியால் வடிச்சு விடுவோம். நல்லா பீட் பண்ணணும். நல்லா திக்னஸ் ஆகிக்கும் அசது, கொஞ்சம் லிக்விட் ஆகிக்கும் அசது. ஏன்னா தண்ணி மாவும் இல்லை திக்காவும் இல்லாமல் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும். அப்போ தான் பிஸ்கட் தூள் வந்து நல்லா ஒட்டிப்படும் ஆகிடும், இல்லாட்டி ஒட்டிப்படாது. ஏன்னா கொச்சிக்காயில் வந்து நாங்கள் கொச்சிக்காய் இது செய்கிற சுட்டி கொச்சிக்காய் வந்து அந்த இதில் முக்கிய எடுக்கக்குள்ள அப்போது வந்து பிஸ்கட் தூள் பெரட்டக்குள்ள வந்து அது பிடிப்படாது, பிஸ்கட் தூள் பிடிப்படாது. அதில் அதுக்கு தான் கொஞ்சம் திக்காய்க்கணும்.
டபுள் டிப் போடணும். இப்போ வந்து போட்டு டிப் பண்ணிட்டு மறுவ பிஸ்கட் தூளை போட்டு மறுவ இன்னொருத்தருக்கும் போட்டு பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா க்ரன்ச்சி ஆகிக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்படி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் இதாக்கிட்டு கையால் கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்போ நல்லா இறுக்கமாக பிடிப்பாடும் அதில். கொஞ்சம் நல்லா கையால் டைட் பண்ணுங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி டைட் பண்ணி எல்லாத்தையும் வேறு பிளேட்டில் ஓரமாக்கி வச்சுக்கொண்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆக்கி போகிறோம். பொரிச்செடுக்கிறது தான் வேலை. கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும் கூட ஆயில். அதோட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னாக்கா மிச்சம் பேர் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். ஐஷுட்டி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எண்ணெய் கொஞ்சம் தேவைப்படும் என்னன்னு தானே, இந்த மாதிரி கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சிடுங்க. இல்லாட்டி சும்மா கறியாக வெறும் நெருப்பை கூடியால் போட்டால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கம் பெரட்டி பொரிச்சிடுங்க. செஞ்சு பார்த்து நல்லா இருக்குன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம் எல்லாரையும்.